இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த சாயங்காலம் நாலு டு ஆறு மணி வரையிலும் சாப்பிடக்கூடாது. அப்போ தான் வடை பஜ்ஜி சாப்பிட்றோம், டீ குடிக்கிறோம், பலகாரம் சாப்பிட்றோம், செஞ்சு சாப்பிட்றோம். அப்போ நாலு டு ஆறு நித்திய பிரதோஷ வேலை, தோஷம் உள்ள தோஷம் வந்து மண்டக்கூடிய நேரம், தோஷம் வந்து நெருங்கக்கூடிய நேரம் நிறைய வரும். அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும்? அப்போ உணவு அருந்தக்கூடாது, தண்ணீர் கூட பருக்கக்கூடாது. அப்போ வாழ்க்கையில் நல்ல நிலையை, உயர்ந்த நிலையை நம்ம எட்டி பிடிக்கணும், நல்ல பிள்ளைகளை வளர்க்கணும் அப்படின்னா நல்ல பண்புகளை, நல்ல குணங்களை, surrounding energy, atmosphere energy, internal energy, structural energy, internal goods, atmosphere, landscape, இவ்வளோ விஷயத்துலையும் நம்ம பார்க்கணும். இவ்வளவெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் இதெல்லாம் கடைப்பிடிச்சாங்க. நோய் நொடி இல்லாமல் இருந்தாங்க, பேராசை இல்லாமல் இருந்தாங்க. நாம் அனுபவிக்க வேண்டிய நல்ல வாழ்க்கை முறைகளை நம்ம அனுபவிச்சாங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு எரிச்சல் வரும், கோபம் வரும். இந்த ஆள் ஏதாவது ஆகாவளி போகாவளியாக பேசிக்கிட்டு திர்றான் அப்படின்னு உங்களுக்கு எரிச்சல் வரும். எங்கள் மதுரை மாவட்டத்தில் இன்றைக்கும் யாராக இருந்தாலும் வீட்டுக்கு பகஸ்டியாக இருக்கவளை வீட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. ஒரு பெண் மாதாந்திர தீட்டு இயற்கை தான், அதில் ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. அடுத்த வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. ராத்திரியில் போய் பால் கேட்குறது, தயிர் கேட்குறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. குளிக்காமல் கொள்ளாமல் ஒரு வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. குளிக்காம வீட்டில் வாசலில் ராத்திரி எழுந்த உடனே, காலையில் ராத்திரி படுக்கிறோம், காலையில் எழுந்த உடனே வாசலுக்கு தண்ணி தெளித்து விட்டதுக்கப்புறம், கோலம் போட்டதுக்கப்புறம் தான் அந்த வீட்டு மாப்பிள்ளை ஆண்கள் வீட்டை விட்டு வெளியே போகிற பக்கம் போகணும். ஜாக்கிங் போகிறியா, ரன்னிங் போகிறியா, எது வேணாலும் அப்போ தான் போகணும். ஆம்பளையாக கதவை திறந்து அதான் போகுது. என்ன செய்யுது? அந்த வாசலும் தெளிக்கிறதுல ஒன்றும் இல்லை. ஒரு போகிற இடத்துல போகிற இடத்துல பைக்கில் மோதிட்டா ஒருத்தன் ஒரு லாரியை விட்டுட்டான், அடிச்சுட்டான், சிரமப்பட்டான்னா என்ன அர்த்தம்? அதே போல் வாசல் தெளித்து கோலம் போடணும். இல்லையா மாப்பிள்ளைட்டு சொல்லிடுங்க, எனக்கு டயர்டாக இருக்குது, நீ போகும்போது ரெண்டு வா ஒரு வாளி தண்ணியை வாசலில் ஊற்றி விட்டு போ அப்படின்னு சொல்லணும். அப்போ வெளியில் இருக்கிற தீட்டுக்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளே வர பார்க்கும். நல்லா இருக்க குடும்பத்தை சீரழிக்கிறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. அப்போ எதை சேர்க்கணும் வீட்டுக்குள்ளார, எதை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல குழப்பம்தான், கஷ்டம்தான், சிரமந்தான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அடுத்தவர் துணியை போடக்கூடாது, அடுத்த வீட்டில் போய் எச்சி தட்டில் சோறு திங்கக்கூடாது. இப்போ ஹோட்டல்லையே எச்சி தட்டில் தான் போடுறான், அது மகா அபத்தம். அதுக்கு பார்சல் வாங்கிட்டு வந்து வீட்டில் சாப்பிட்டுக்கலாம். ரோட்டோரமாக நின்று கூட தூக்கி வச்சுட்டு போயிடலாம். பெரிய ஹோட்டலில் ஸோ நூற்றம்பது ரூபா நூற்றி இருபது ரூபா போட்டால் இப்போ எவர் சில்வர் தட்டில் போடுறோம், இலையை கட் பண்ணி தான் போடுறான். அடுத்தவர் சாப்பிட்ட தட்டில் எச்சி பத்து இருந்தால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், வறுமை, பீடை, பித்ருதோஷம், மாத்திருதோஷம், பஞ்சமகா பாபங்கள் செஞ்சது எல்லாமே வரும். ஒரு மனிதனுடைய பிளட்டில், ஒரு மனிதனுடைய ஆண்மகனுடைய விந்தில் ஒரு துளியில் அது எல்லா விஷயங்களும் அவனுடைய கர்மாவே வருது என்றால், ஒரு மனிதனுடைய எச்சில் வரும். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது எச்சில் பட்டால் நமக்கு வந்துடும்.
அதுபோல் நேற்றுக்கு போட்ட ட்ரெஸ்ஸை இன்றைக்கி போடக்கூடாது. அப்போ அந்த வீடுகள் இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ளும் புறமும் நிறைய இருக்குது. நம்முடைய நெய்பர்ஸ் வகையில், வேலைக்காரர்கள் வகைகளில், இப்போல்லாம் நம்ம வந்து அக்கா தங்க வகையில் நிறைய வாடகைக்கு விடுற வகையில் கல்யாணம் ஆனவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. தயவுசெய்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராதிங்க. ஆமாம், பெண் ஒரு போய் ஒருத்தரை பார்த்த மாத்திரத்தில் கணிச்சிருவா, எங்க இவன் சரியில்லாதவன் அப்படிம்பா. உடனே ஆண் சொல்லுவான், உனக்கு என்னடி தெரியும், எதை எடுத்தாலும் இப்படி தான் சொல்லுவேன். மூணு மாதம் கழித்து சொல்லுவான், நீ அன்னைக்கே சொன்ன அவன் ஒன்றா நம்பர் மொல்ல மாதிரி பையன் அப்படின்னு. பெண்கள் ஒருத்தரை ஒரு செகண்ட் பார்த்த உடனே ஸ்கேன் பண்ணி சொல்லிடுவாங்க, மாமா இவன் சரியில்லாத ஆள், டேய் தம்பி இவன் சரியில்லாத அம்மா சொல்லுவா. அதனால் யாராக இருந்தாலும் வீட்டுக்குள் கூட்டி வரக்கூடியது. அப்படி ஒன்றும் ரெஸ்பெக்டே வேண்டாம். ரோட்டோரமாக வச்சுக்கோங்க, டீ கடையில் வச்சுக்கோங்க, ஹோட்டலில் வச்சு டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு பிடிச்சிட்டு அப்படியே ஹாய் ஜாயின்னு போயிருங்க. இன்றைக்கி யாரையும் வீட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. நம்முடைய குழந்தைகள், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள், வயதானவங்களும் கூட கணக்கில்லை, யாரையும் விட்டு வைக்கவில்லை இந்த காம மோகம். ஆகையினால் இந்த இச்சை நிறைந்த உலகம். அதனால் நான் யார் மனமும் புண்படும்படி சொல்லவில்லை. பலர் கேட்டுக்கிட்டதுனால யாரை வீட்டில் சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாது தெரியாது, எப்படி வீடை வச்சுக்கணும் எப்படி வீடு தெரியல. அதனால் நீங்கள் எப்பொழுதும், அதனால தான் சொன்னான் அந்த காலத்தில் பெண்கள் குங்கும பொட்டு வைன்னு சொன்னான், நெத்தி நிறைய விபூதி பூசுன்னா, இறைவன் கோயில் ஒரு பிரசாதம் உனக்கு காப்பாக கவசமாக இருக்கும், வீட்டில் சாம்பிராணி போடுன்னு சொன்னான், வீட்டில் விளக்கேற்றுன்னா, திஷ்டி சுற்றி போடுன்னு சொன்னான். வாரத்துக்கு ஒரு முறை திஷ்டி சுற்றி போடணும். அதெல்லாம் கோயிலில் போய் தலையை சுற்றி எலுமிச்சம் போடணும். இன்றைக்கி நிறைய நோய் பேய் எல்லாம் காமத்தினாலையும் பிறருடைய அசுத்தத்தினாலையும் பிறருடைய கொடூர பார்வையினாலையும் வருகிறது என்கிற உண்மையை நீங்கள் எப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? எங்கள் சேனலில் அறிவார்ந்த விஷயங்கள், சாஸ்திரங்கள், ஜோதிடங்கள், இப்படி எல்லா விஷயங்களோட விழிப்புணர்வு வீடியோவாகத்தான் இதை தருகிறோம். தயவு செய்து கமாண்டே வேண்டாம். திட்டுறதா இருந்தால் நீங்களே திட்டிக்கங்க, பாராட்டுறதை நீங்களே பாராட்டிக்கங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த வீடியோ உங்கள் மனைவி, மக்கள், குழந்தைகள், சகோதர சகோதரிகள் அவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி விழிப்புணர்வு தானே ஒழிய மற்றபடியாக கெட்ட நோக்கத்தில் பார்க்கல. ஆகையினால இந்த மாதிரி வீடியோவும் மக்களுக்கு வரணும். வந்தால் மட்டும்தான் அவர்கள் விழிப்புணர்வாக இருக்க முடியும்.